தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் எமது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக எமது வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். சமூக நீதி சமத்துவம் பேசும் திமுகவுக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை இத்தனை சித்திரவதை கொடுமைக்கு உள்ளாக்கிய திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் இன்னும் ஏழு நாட்கள் ஆகியும் கைது செய்யப்படாமல் இருப்பது இது திமுக அரசாங்கமா, சமூக நீதிக்கான அரசாங்கமா, இல்லை சாதிக்கான அரசாங்கமா என்று தெரியவில்லை. தோழர்களே, என் இந்திய நாட்டில் மானாகவோ மயிலாகவோ குயிலாகவோ கூட பிறக்கலாம், ஆனால் பெண்ணாக பிறக்கக்கூடாது. அதுவும் தாழ்த்தப்பட்ட பெண்ணாக பிறக்கவே கூடாது என்ற நிலைமைதான் இந்திய நாட்டில் நிலவுகிறது. கடைக்கோடியில் பிறந்த ரேகா முதல் என் இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் வரை இந்த சாதிய வர்ணாசிரம கொடுமையிலிருந்து இன்னும் மீள முடி முடியவில்லையே. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்த மாணவிதான் ரேகா. பன்னெண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்து மேல் படிப்பு படிக்க முடியாததால் தன் வறுமையின் காரணமாக வேலைக்கு செல்கிறார். திமுக எம்எல்ஏ மகன் ஆண்ட்ரோவின் வீட்டுக்கு வேலை செய்யும் பொழுது அத்தனை சித்திரவதை கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார் அந்த மாணவி. வேலைக்கு சேர்ந்த இரண்டே நாளில் என்னால் அந்த வேலையை செய்ய முடியாது என்று கிளம்புவதாக சொல்லுகிறார். ஆனால் அந்த வீட்டில் அந்த பெண்ணை துன்புறுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள். கடந்த ஏழு மாதமாக அந்த பெண்ணை அத்தனை முறை அடித்து சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அந்த பெண்ணின் கைகளில் சூடு வைத்திருக்கிறார்கள். முழு நிர்வாணமாக அந்த பெண்ணை குழம்பு கரண்டியாலேயே அடித்திருக்கிறார்கள். ஒரு நாயை விட கேவலமாக ஒரு மனித பிறவியை செய்ய முடியும் என்றால் எந்த மனநிலையிலிருந்து அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி இருப்பார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் தோழர்களே. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை மிளகாய் பொடியை கரைத்து குடிக்க வைத்து மிகப்பெரிய சித்திரவதையை நடத்தியிருக்கிறார்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவ்வளவு கொடுமையும் தாங்கி கொண்டு அந்த பெண் சொல்ல முடியாமல் அவ்வளவு தவித்திருக்கிறார். சொல்லி ஏழு நாட்கள் புகார் கொடுத்து ஏழு நாட்கள் ஆகியும் இந்த நபர்களை இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்பது இது திமுக அரசாங்கமா? இது வந்து மாணவி ரேகாக்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்ல, தந்தை பெரியாருக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அண்ணல் அம்பேத்கருக்கு இழைக்கப்பட்ட அநீதி, ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் இழைக்கப்பட்ட அநீதியாக தான் நாம் பார்க்க வேண்டும் தோழர்களே. இந்த சமூகத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணோ ஏழை மாணவியோ படிப்பது என்பதே மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறது தோழர்களே. யோசித்து பாருங்கள். சோறு போடுறேன் படிக்க வரியாப்பா அப்படின்ற காலம் போய் காசு இருக்குதா படிக்கலாம் அப்படின்ற நிலைமைக்கு மாறி போயிட்டுருக்கு தோழர்களே. நாம் இதை உணர வேண்டும். ஒவ்வொரு மாணவனும் இந்த புதிய கல்விக் கொள்கை என்ற அடிப்படையில் குலக்கல்வியும் சாதியையும் திணிக்கிற நேரடியாகவே திமுக அரசாங்கம் மறைமுகமாக எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் அதை நேரடியாகவே அமல்படுத்திட்டு வர வேலையை தான் செஞ்சிட்ருக்காங்க. இதை எதிர்த்து மாணவர்கள் இளைஞர்கள்லாம் ஒன்று திரண்டு போராடினா மட்டும்தான் இதை மாற்ற முடியுமே தவிர ஒரு சட்ட போராட்டத்தின் மூலயமா எதையுமே மாற்ற முடியாது. Tamilnadu ஏ ஸ்தம்பிக்க அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினால் மட்டும்தான் மாற்ற முடியும். எங்களது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியின் சார்பாக அந்த மாணவியை இத்தனை துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்ட அந்த ஆண்ட்ரோ மற்றும் மர்லினா அவங்க இரண்டு பேரையும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அந்த பெண்ணிற்கு உளவியல் ரீதியான ஆலோசனை வழங்க வேண்டும். அந்த பெண்ணின் கல்வியை தமிழக அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் அடிமை சமூகத்திற்கு எதிராகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது ஏற்படும் தாக்குதலுக்கு எதிராகவும் இந்த செஞ்சட்டைக்காரர்களின் போராட்டம் எப்படி இருக்கும் என்பதை ஆளும் வர்க்கங்கள் மறந்துவிடாதீர்கள். நன்றி.